யோ, மேலே போய் பாரியா. நீ என் கூட வாயா.
ஓகே.
இந்த பக்கம் பாரு.
போடா உள்ள.
ஏட்டையா, நீ அப்படி போய் பாரு.
என்ன ஆச்சு?
சார், மேலே யாருமே இல்லை சார்.
மேலே இருக்காங்களா?
சார் ஸ்வேதா எங்க சார்?
இங்கே இல்லை.
டேய் சொல்டா, என் ஸ்வேதாவை எங்கடா வச்சிருக்க? சொல்டா.
சார் சார் பாருங்க சார், உங்க எதிரிலேயே கையெடுங்க சகல, சகல கையெடுங்க சார்.
டேய்
நல்லா தேடி பார்த்தீங்களா சார்? சார் நல்லா சொன்னா நம்பணும் சார். நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், ஸ்டேஷன்ல வந்து தேடி பாருங்கன்னு சொன்னல, நீங்க தானே வரல. போலீஸ்காரங்களோட முதல் கோட்பாடே சந்தேகப்படுறது தான். ஸ்வேதாவை என் வீட்டில் அடைச்சு வச்சிருக்கேன்னு நீங்களும் சந்தேகப்பட்டீங்க. இதோ இருக்காரு என் மனைவியோட ரெண்டாவது கணவர், இவருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. என் சட்டையை பிடிச்சி வெறித்தனமா அடிச்சாரு. ஏடா கூட அடிச்சு என் உயிர் போயிருந்தா யார் சார் திருப்பி தருவா? ஏற்கனவே தனி காசலங்கிற பெரிய மனுஷனை அடிச்ச கொண்டு இருக்கான் சார். சார் கோர்ட்ல சரியா சாட்சிகள் நிக்காதனால அந்த ஆளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார். எனக்கு பயமா இருக்கு சார். அந்த ஆள்கிட்ட சொல்லுங்க சார், என்ன அடிக்க வேணான்னு.
அப்போ முகுந்தனுக்கு வந்த SMS?
Sir அத அனுப்பிச்சதே நான் தான் சார். நீங்க இங்க வரணும், முகுந்தனும் இங்க வரணும், ஸ்வேதா இங்க இல்லைங்கிறத நீங்க நம்பணும். அப்பதான் நீங்க வேற பாதையில போய் எங்க பொண்டாட்டியை கண்டுபிடிச்சு கொடுப்பீங்கிறதுக்காக அனுப்பிச்சேன் சார். சார் நான் என்ன சார் சீதையை தூக்கிட்டு போய் அசோகவனத்துல ஒளிச்சு வைக்கிறதுக்கு ராவண்ணா சத்யா சார், அப்பாவி சார்.
சார், இப்போ உங்க சந்தேகம் தீர்ந்தது இல்லை சகல? உங்க சந்தேகம் தீர்ந்தது இல்லை சார்? போங்க சார், ப்ளீஸ் சார். போய் எவ்வளோ சீக்கிரம் எங்கள் பொண்டாட்டி உங்களால் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமோ கண்டுபிடிச்சு கொடுங்க சார். சகல, நான் சொல்கிறது சரிதானே
ஏய், எங்க டைமை வேஸ்ட் பண்ண பாக்குறியா நீ? ஒரு சமயம் நல்லா பேசுற, ஒரு சமயம் லூசு மாதிரி பேசுற.
சார்?
அந்த பொண்ணு மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை. வாங்கயா.
Yes sir. சகல, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க சகல. இனிமே நாம போலீஸை நம்பி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் தேடுங்க, நான் ஒரு பக்கம் தேடுறேன். அப்போதான் ஸ்வேதா நமக்கு கிடைப்பா. ஏன்னா ஸ்வேதா எனக்கு முக்கியம். ஸ்வேதா வயிற்றுல உங்கள் குழந்தை வளர்த்து அது உங்களுக்கு முக்கியம்.
அடச்சே, வாய மூடுறா. உனக்கு முடிவு காலம் நெருங்கிடுச்சுடா.
மூந்தா வா, போலாம் போலாம் வா.
சகல பாய். ஸ்வேதா, ஸ்வேதா குட்டி, பச்சைக்கிளி, பச்சைக்கிளி. அச்சா, இன்னும் மயக்கம் தெரியல போல இருக்க. உனக்கு இது தேவையா? ஏண்டி என்ன ஏன் மொபைல்ல இருந்து SMS அனுப்புறியா? SMS தான் அனுப்பிச்சியே, சென்ட் பாக்ஸ் போய் அதை டெலிட் பண்ணணும்னு தோணல உனக்கு? உனக்கு இனிமே இந்த இடம் சரிப்பட்டு வராது. அடுத்ததா உனக்கு சுடுகாடு தான்.
என்ன தம்பி, வீடு புடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். உங்க முகத்தை பார்த்தாலே சந்தோஷம் தெரியுது.
வீடு ஓகே. ஆமா, இந்த ஏரியால தண்ணி வசதியெல்லாம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க முதல்லயே சொல்லிதான் தண்ணியை குடிச்சு பார்த்திருக்கலாமே. ரொம்ப நல்லா இருக்கும், கல்கண்டு மாதிரியே இனிக்கும்.
ஏண்ணே குடிக்கிற தண்ணி குடிக்கிற தண்ணி மாதிரி இருக்கணும், கல்கண்டு கல்கண்டு மாதிரி இருக்கணும். குடிக்கிற தண்ணி கல்கண்டு மாதிரி இனிச்சா எப்படி நான் அதை வச்சு சமைக்க முடியும்? வீட்டுக்கு ஆள் கிடைக்கணும்னா என்ன வேணா சொல்லுவீங்களா நீங்க? ஆ, இதை பாருங்க, இன்னைக்கு பார்த்ததுல இப்போ கடைசியாக பார்த்தோமே இந்த வீடும், முதல்ல பார்த்தோமே ஒரு வீடு, இந்த ரெண்டு வீடும் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்
நான் இன்னைக்கு சாயங்காலம் என் சம்சாரத்தை கூட்டு வரேன். அவங்க வந்து ரெண்டு வீட்டையும் பார்க்கட்டும். அவங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துடலாம். ஓகேவா?
சார், இது இண்டஸ்ட்ரியல் ஏரியா சார். வீடு கிடைக்கிறதே கஷ்டம் சார். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள காலியா இருக்கிற வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துறாங்க சார். அதாவது உங்களுக்கு பிடிச்சா உங்க ஒய்ஃபுக்கு பிடிச்ச மாதிரி தான். அட்வான்ஸை கொடுத்து வீட்டை பிடிங்க சார் முதல்ல.
என்ன சொந்தமா வீடு கட்டினாலும் சரி, இல்லை வாடகை குடி போனாலும் சரின்னு அந்த வீட்டை இருந்து ஆள போறது வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தானே. ஆம்பளைங்க நமக்கு என்ன, காலையில வேலைக்கு போனால் ராத்திரி தான் வீடு வந்து சேர போறோம். பொம்பளைங்க தான் 24 மணி நேரமும் வீட்டுக்குள்ளே இருக்க போறாங்க. வீடு பிடிச்சிருக்கணும், அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாத்தையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அவங்க முடிவு தானே முக்கியம்.
சார் இல்ல சார், டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா வீடு கை நழுவி போகாம இருக்கும் சார்.
தேவையில்லாம போட்டு என்னை கம்பல் பண்ணாதீங்க. என் பொண்டாட்டியை செலக்ட் பண்ண வரைக்கும் தான் நான் தன்னிச்சையா முடிவு எடுத்ததெல்லாம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நான் செய்யறது கிடையாது. அதனால அவ வந்து பார்த்து அவளுக்கு பிடிச்சாதான் அடுத்த ஸ்டெப்பு. உங்களுக்கு என்ன, நீங்க எதுக்கு தேவையெல்லாம் பயப்படுறீங்க? உங்களுக்கு நான் எந்த வீட்டுக்கு போறேனோ அந்த வீட்டு மாச வாடகை என்ன தரணும், அந்த ஒரு மாச வாடகை கமிஷனை கண்டிப்பா கொடுத்துறேன்.
ஆ சரி சார்.
புரியுதுங்களா? நீங்க எதுக்கு அவசரப்படுத்துறீங்க? ஒரு நிமிஷம் இந்த போன் வருது பாருங்க.
ஆ பேசுங்க சார்.
வீடு. ஹலோ,
டேய் விஷ்ணு, நீ எங்கடா இருக்க? உன் பாட்டி பேசுறேன்டா.
நான் இங்க வெளியில ஒரு வேலையா இருக்கேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
டேய், பெத்த தாயை இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டேடா. உனக்கு அம்மா ஒரு கண்ணு, பொண்டாட்டி ஒரு கண்ணுன்னு சொல்லுவேடா. உனக்கு ஏன்டா இப்படி திடீர்னு புத்தி மாறி போச்சு?
பாட்டி பாட்டி இதை பாருங்க, அதெல்லாம் பெரிய கதை. உங்களுக்கு இப்போ உட்காந்து என்னால் விளக்கிட்டு இருக்க முடியாது. நான் ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு நாள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
டேய் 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 விஷ்ணு, அவசரப்பட்டு போனை வச்சிடாதடா.
என்ன
நான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவ எடுக்கவே இல்லடா. என்னவோ ஏதோன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தா அவ உடம்பு அனலா கொதிக்குதுடா. படுத்த படுக்கையா இருக்கா.
என்ன பாட்டி சொல்றீங்க?
ஆமாடா, அவளால கண்ணை கூட திறக்க முடியல. பாத்ரூம் கூட எந்திரிச்சு போக முடியாம படுத்த படுக்கையா இருக்கா.
ஐயோ, டாக்டர் போய் பார்த்தாங்களா?
எனக்கு எந்த டாக்டர்டா தெரியும்? நெத்தியில துணியை போட்டு ஐஸ் ஒத்தடம் கொடுத்தேன், அப்ப கூட கண்ணை திறக்க மாட்டேங்கிறா. விஷ்ணு விஷ்ணுன்னு உன் பேரை சொல்லி அலத்திட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நீ சீக்கிரமா வாப்பா.
சரி பாட்டி, நீங்க அம்மா பக்கத்தே இருங்க, நான் இப்போ உடனே வரேன். Okay bye. அண்ணா, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்பணும். இந்தாங்க இதை வச்சு நான் அப்புறம் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. நான் அப்புறம் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். வரேண்ணே.
சரிங்க.
விஷ்ணு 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 வந்துடுறா, என்னை விட்டு போகாதடா.
ஏ மீனாட்சி, அனத்திக்கிட்டே இருக்காதுடி, நாக்கு வறண்டு போயிடும்.
விஷ்ணு வாடா.
நான் உன் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன். உனக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லிட்டேன்.
விஷ்ணு,
அவன் வந்துகிட்டே இருக்காண்டி.
நிஜமாவ சொல்ற சின்னம்மா, என் புள்ள வந்துருவானா?
ஏண்டி, பெத்தவளுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னதுக்கப்புறமும் எந்த புள்ளடி வராம இருப்பான்? வந்துருவான் மீனாட்சி, கவலைப்படாத, வந்துருவான்.
விஷ்ணு விஷ்ணு
இதை பாருடி, நொய்யரிசியும் கருப்பு உளுந்தும் போட்டு கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
விஷ்ணு,
2 வாய் குடிக்கிறியா?
வேண்டாம் சின்னம்மா, விஷ்ணு வராம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
அம்மா அம்மா அம்மா.
உன் பிள்ளை வந்துட்டான்டி.
பாட்டி, என்ன பாட்டி, என்னாச்சு அம்மாக்கு? அம்மாக்கு என்னாச்சு? என்னம்மா என்னாச்சுமா உனக்கு? என்னாச்சுமா உனக்கு? என்ன பாட்டி? அம்மா என்னமாச்சு உனக்கு? என்னம்மா?
எதுக்குடா இங்க வந்த? இன்னும் 2 நாள் கழிச்சு வந்திருந்தேன்னா நான் பொணமா கிடந்திருப்பேன்டா. எதுக்குடா இங்க வந்த? இன்னும் 2 நாள் கழிச்சு வந்திருந்தேன்னா நான் பொணமா கிடந்திருப்பேன்டா. என்னை சுடுகாட்டுக்கு கொண்டு போய் பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு உன் பொண்டாட்டியோட நீ சந்தோஷமா தனி கொடுத்தன நடத்தி இருக்கலாம்.
அம்மா
நீ இங்க இருந்து போயிடு, போ. சின்னம்மா வந்திருக்காங்கல்ல, நான் செத்தா சொல்லி அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து கொல்லி போடு.
அம்மா என்னம்மா நீ என்னம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுற? ஏம்மா இப்படிலாம் பேசுற? என்னம்மா எனக்கு உன் மேல அந்த அளவுக்கு பாசம் இல்லாம போச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறேன். ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா ஓடோடி வந்திருக்க மாட்டேனாமா நானு? ஏன் பண்ணல? உனக்கு எதுக்குமா அப்படி ஒரு வரட்டு பிடிவாதம்?
டேய் போடா, நீ என்ன காப்பாத்த மாட்டடா. உனக்கு பொண்டாட்டி பித்து அதிகமா புடிச்சு போயிடுச்சு.
இல்லம்மா.
உங்க அப்பா என்ன அம்போன்னு அனாதைய விட்டுட்டு போன மாதிரி நீயும் உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியேடா. நான் படுத்த படுக்கையா கிடக்குறேன்டா, என்ன பார்க்க கூட நாதி இல்லடா. சின்னம்மா மட்டும் வரலன்னா நான் செத்திருந்தா யாருக்கும் தெரியாம போயிருக்கும்டா.
அம்மா
உங்க அப்பா என்ன அனாதைய விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உன்னை வளர்த்த ஆளாக்க நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஆனா நீ கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம என்னை விட்டுட்டு உன் பொண்டாட்டி பின்னாடி போயிட்டியேடா. இத தாண்டா பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அத நீ உண்மையா நிரூபிச்சிட்டியேடா.
மீனாட்சி, கொஞ்சம் சும்மா இருடி. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அவன் மனசை நோகடிக்காத. இத பாரு விஷ்ணு, உங்க அம்மா உன்னை நினைச்சு சோறு தண்ணி கூட இல்லாம பட்னி கிடந்து சாகறடா. நான் சொல்றது கேளு. நீ உடனே போய் சுதாவை கூட்டிட்டு வந்துரு. நீயும் சுதாவும் இவ பக்கத்துல இருந்தாதான் இவ உடம்பு தேரும். அப்பதான் இவ எழுந்து நடமாடுவா. இனிமே இவ சுதாவை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. அவளை சந்தோஷமா வச்சுப்பாடா. உங்க அம்மா பாவண்டா. எனக்கு தெரிஞ்சு ஆம்பளை துணை இல்லாம உன்னை வளர்த்து ஆளாக்கிறதுக்கு அவ எவ்வளவு பாடுபட்டிருக்கா தெரியுமா? போதுண்டா, இனிமேல அவ கஷ்டப்பட வேண்டாம். சுதா ரொம்ப நல்ல பொண்ணு, அவ மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு உங்க அம்மாவுக்கு புரியுற மாதிரி நல்லா எடுத்து சொல்லிட்டேன்டா. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. அடியே மீனாட்சி, விஷ்ணு உன்னை விட்டுட்டு போயிட்டான்னு எப்படியெல்லாம் புலம்பிட்டு இருந்த, அவன் தான் வந்துட்டான்ல. உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்ல அவங்கிட்ட.
விஷ்ணு,
அம்மா
விஷ்ணு,
என்னம்மா?
நீ என்னை விட்டுட்டு தனி கொடுத்தன போயிடாதடா. நீ இல்லாம என்னால தனியா இருக்க முடியாதுடா. நீ இல்லைன்னா நான் உயிரை விட்டுடுவேண்டா.
அம்மா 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 என்னம்மா?
டேய், நடந்தது எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுறா. சுதாவை கூட்டிட்டு வாடா. அவ இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வந்த மகாலட்சுமிடா. நான் இனிமே அவளை எதுவும் சொல்ல மாட்டேன். அவ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நீயும் அவளும் என் பக்கத்திலேயே இருந்தா எனக்கு அதுவே போதும்டா. போடா, அவளை கூட்டிட்டு வந்துடுறா. என்னடா யோசிக்கிற? எனக்கு உங்களை விட்டா வேற யாரா இருக்கா? டேய், உங்க அப்பா தவிக்க விட்டுட்டு போனப்போ நான் உனக்காக தாண்டா வாழ்ந்தேன். ஆனா இப்ப நீ என்ன தவிக்க விட்டுட்டு போயிட்டா
அம்மா இல்லம்மா,
நான் யாருக்காகடா வாழ போறேன்?
அம்மா இல்லம்மா, அழாதம்மா அழாதம்மா அம்மா அழாதம்மா அம்மா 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 அப்படிலாம் பேசாதம்மா, அப்படிலாம் பேசாதம்மா, அப்படிலாம் பேசாத.
செத்து தாண்டா போயிடுவேன்.
நான் வந்து சுதாட்ட பேசுறேன். உடனே நான் சுதாட்ட பேசி கண்டிப்பா நான் நல்ல முடிவு தான் எடுக்கிறேன். நான் கிளம்புறேன். இவங்க என்ன டாக்டர் பார்த்தாங்களா, மாத்திரை ஏதாவது சாப்பிட்டாங்களா, ஒண்ணுமே தெரியலையே.
அதெல்லாம் எதுவும் பண்ணலடா.
இல்லை, நான் வந்து ஒன்று பண்றேன். நான் இப்போ போற வழியில டாக்டரை பார்த்து சொல்லி உடனே அனுப்புறேன். டாக்டர் வருவாங்க. பாட்டி கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து டாக்டர் வரும்போது அம்மாக்கு என்ன தேவையோ அதை அவங்க கிட்ட சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி.
மாத்திரை கொடுப்பாங்க, அதை அம்மா கொடுங்க. நான் சுதாட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு வரேன்.
நீ முதல்ல சுதாவை கூட்டிட்டு சீக்கிரமா வரப்பாரு.
ஆ சரி பாட்டி.
போ.
அம்மா நான் வரேம்மா, நீ கவலைப்படாதானே, எல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். என்ன
டேய், நீ போகாதடா, பக்கத்திலே இருடா,
நான் வந்துடுமா? இதை வந்துடுறேன். இதை போய் டாக்டர் கூப்பிட்டுட்டு நான் வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன்.
அவன் வந்துருவான் மீனாட்சி, அவனை போக விடு.
வரட்டுமா? வரேம்மா. சரி வந்துடுறேன் வந்துடுறேன்.
சீக்கிரம்.
ஆமா.
விஷ்ணு வந்துடுற, சீக்கிரம் வந்துரு.